அரங்கக்குடி முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு வாக்குப்பதிவு முறை மூலம் தேர்வு செய்வதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் அரங்கக்குடி முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு தேர்தல் வாக்குப்பதிவு முறை மூலம் நேற்று நடைபெற்றது. அர்ஷத் தலைமையில் 13 நபர்களும் சையது அலி தலைமையில் 8 நபர்களும் போட்டியிட்டனர். வக்பு வாரிய தேர்தல் அதிகாரி அப்துல்லா முன்னிலையில் வாக்குப்பதிவு காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை நடைபெற்றது. முடிந்து மொத்த வாக்குகள் 498இல் பதிவான வாக்குகள் 281 செல்லாதவை 10. இத்தேர்தலில் 242 வாக்குகள் பெற்று அர்ஷத் மூத்தவள்ளி பதவியை பெற்றார். இதனை அடுத்து ஊர் நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி பட்டாசுகள் வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தரங்கம்பாடி வட்டத்தை சேர்ந்த அரங்கக்குடி கிராமத்தில் இன்று பஞ்சாயத்து முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் பஞ்சாயத்து நிர்வாக சபையின் தேர்தல் நடைபெற்றது. முன்னாள் முத்தவல்லி சம்சுதீன் அவர்களின் வழிகாட்டுதலில் படி நமது அர்ஷத் அவர்களின் தலைமையில் இந்த அணியில் போட்டியிட்ட அனைவரும் வெற்றி பெற்றார்கள். 13 பேர்களும் வெற்றி பெற்றார்கள், அமோக வெற்றி பெற்றார்கள். அதனால் இந்த ஊர் ஜனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.